ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Happy Sunday. இன்னைக்கு டேட் 26 October 2025. இன்னைக்கான முக்கியமான 10 current affairs பார்ப்போமா? 5 மினிட்ஸ் நீங்கள் ஒதுக்கினா போதுமானது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நாள் போட்டியில் அதிக ரன்கள் எடுத்த இரண்டாவது வீரர் யார்? நம்மளுடைய கிங் விராட். ஃபர்ஸ்ட் இடத்து யார் இருக்கான்னா சச்சின், 18,426 ரன். விராட் அடித்தது 14,235 run. Who has become the second highest run scorer in ODI? King Virat. Note பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், ITBP நிறுவன தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? October 24. When was ITBP Raising Day celebrated? 24th October. ஐடிபிபினா ஒன்றும் கிடையாது, இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ். இது வந்து அக்டோபர் 24 அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின், 8000 மீட்டருக்கும் அதிகமான உயரமுள்ள ஒன்பது மலைகளை ஏறிய முதல் இந்தியர் யார்? பரத் தம்மேனி. இவர் வந்து ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர். இவருக்கு வயசு வந்து 36. ஓகேவா? Who became the first Indian mountaineer to climb nine mountains higher than 8000 meters? Bharat Tammeni. Fourth question, மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சௌரியவானை எங்கு திறந்து வைத்தார்? ஜெய்சால்மர். Where did Union Defence Minister Rajnath Singh inaugurate Shauryavan? Jaisalmer. இது வந்து 1971ல கட்டப்பட்டது. இந்தோ பாகிஸ்தான் வார் மியூசியம் தான் சௌரியவான்ங்கிறது. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டில் சிறந்த வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருதை வென்றவர் யார்? Wim van den Heever. Wim van den Heever. இவர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர். Who won the Wildlife Photographer of the Year award in 2025? Sixth question, Kayaka Setu portal எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? கர்நாடகா. The Kayaka Setu portal was launched in which state? Karnataka. கர்நாடகாவோட current CM யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல நீங்கள் போடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? இந்தியாவின் 53வது தலைமை நீதிபதியாக யார் பதவியேற்றார்? நீதிபதி சூரியகாந்த். Who took oath as the 53rd Chief Justice of India? Justice Suryakant. இவருக்கு வயசு வந்து 63 ஏஜ். அப்போ இவரோட பணிக்காலம் வந்து எவ்வளோ இருக்கும்? இன்னும் 7 இயர்ஸ் இருக்கும். ஓகேவா? எயித் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டு நிலையான வர்த்தக குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? 23. எஸ்டிஐனா என்னன்னா சஸ்டைனபிள் ட்ரேட் இண்டெக்ஸ். இதுக்கு வந்து இந்தியா வந்து 23வது இடத்துக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துக்கு யார் இருக்கான்னா யூகே, செகண்ட் இடத்துக்கு நியூசிலாந்து.
நைன்த் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டு ஜோஹர் சுல்தான் கோப்பை வென்ற நாடு எது? Australia. Who won the Sultan of Johor Cup 2025? Australia. Johor கப்ங்கிறது என்னன்னா அண்டர் 21 ஏஜ் இருக்கிறவங்களுக்கான இன்டர்நேஷ்னல் மென்ஸ் வேர்ல்டு கப். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. 10th question, ஒரு நாள் போட்டியில் இந்தியாவுக்காக அதிக ரன்கள் எடுத்த மூன்றாவது வீரர் யார்? நம்மளோட ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இவருமே நேற்று நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டி தான் இந்த சாதனையை வந்து படைச்சார். Who became the third batsman to score the most runs for India in ODI? Rohit Sharma. Note பண்ணிக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். இப்போ வந்து உங்களுடைய நினைவுத்திறனை வந்து சோதிக்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்காமலும் கமெண்ட் செக்ஷனுக்கு போய் பார்க்காமலும் நீங்கள் உங்களுடைய ஆன்சரை வந்து கமெண்ட்ல வந்து போடுங்க. ஓகேவா? இது வந்து உங்களுடைய நினைவுத்திறனை வந்து சோதிக்கிறதுக்கான ஒரு question. Okay, thank you. Happy Sunday, enjoy.